நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையலும் சேனலில் நான் போன வீடியோலேயே சொன்னேன். அதாவது இதுக்கு முந்தின வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்ணி போட்டிருந்தோம், சாமை பொங்கல். ஸோ அந்த வீடியோவில் சொல்லி அதுக்கு ஒரு சைட் டிஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பண்ண போகிற இந்த சைட் டிஷ் நீங்கள் எந்த பொங்கலுக்கோ தோசைக்கோ இட்லிக்கோ எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். நல்லா உப்பு காரம் புளிப்பாக, குறிப்பாக காரம் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பேன் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் விட்டுடுறேன். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக நல்லா கனிஞ்ச தக்காளியாக நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கனிஞ்சதாக இருக்கணும். அதுக்கு நல்ல ஒரு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து நான் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு ஆறு ஏழு எட்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாய் தான் நம்ம முதல்ல நல்லா வதக்கணும். இந்த எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரம்னா ஒம்பது பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதை லேசாக வதக்கணும். ரொம்ப வதக்கணும் இல்லை, கொஞ்சம் இது கொஞ்சம் சூடு ஏறணும். அந்த பாத்திரம் சூடு ஏறி வதங்கிறதுக்குள்ளார இதில் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியை நறுக்கி வச்சதோட நான் கொஞ்சம் கொத்தமல்லி, இந்த புளி ரெண்டு துண்டு, ரெண்டு சொலைன்னு சொல்லுவாங்களே அந்த ரெண்டு சொலை புளி, இதோட மிளகாய்த்தூள். ஏன்னா அந்த புளிக்கும் அந்த தக்காளியோட புளிப்புக்கும் கொஞ்சம் மிளகாத்தூளும் தேவைப்படும். அதனால நல்ல ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதில் போட்டுடுறேன். எப்போ பாரு ஒரே பக்கமாக இது கொஞ்சம் மஞ்சள் தூள் ஒரே பக்கமாக வச்சு பண்ணுறோம் பண்ணுறோம்னா சில நேரங்களில் ரிலாக்ஸேஷன் கேட்கும், ஒரு சின்ன மாற்றம். அது போய் தேடி காசு கொடுத்து வாங்கி அந்த மாற்றம்லாம் வேண்டாம். நமக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணிக்க முடியுமோ அதை பண்ணோம், நல்லாயிருக்கும். ஸோ இந்த பக்கம் சமைக்கிறது இந்த பக்கம் சமைக்கும் போது கொஞ்சம் காத்தாட பின்னாடி உங்களோட அண்ணன் வீடு இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் வீடாக இருந்தாலும் பேசுகிறாங்கன்னா அவங்களோட ஜம்மன் பேசிக்கிட்டே எல்லாமே ஒரு சின்ன மாற்றம், அது ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ இது வந்து இப்போ பச்சை மிளகாய் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயே உப்பையும் வச்சிடுறேன், அவ்வளோதான். இப்போ இந்த பச்சை மிளகா வெடிச்சது போதும். பாருங்க லேசாக நிறம் மாறி இருக்கு, அவ்வளோதான். இதை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு தாளிக்கும் போது பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அரைக்கும் போது ஒரு தடவை பார்த்தேன், கொஞ்சம் உப்பு ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் உப்பு கொஞ்சம் போட்டேன். புளிப்பும் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் புளி முதல்ல போட்டேன் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு திரும்ப போட்டிருக்கேன். அதனால் நல்ல பெரிய உருண்டையாகவே ஒரு நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் எண்ணெயை வந்து நல்ல ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எனக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய வேணும். நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். அதோட இப்போ உளுந்து, இந்த உளுந்தும் கொஞ்சம் நல்லா லேசாக செவந்து வரட்டும், ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் போட்டுடலாம். இது ஓரளவு கொஞ்சம் நல்லா கலர் மாறி வதங்கட்டும். ரொம்ப நிறம் மாறணும் இல்லை, ஓரளவு கொஞ்சம் நேரம் கண்ணாடி மாதிரி ஆகட்டும்னு வச்சுக்கோங்களேன். வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு டீஸ்பூன் நல்ல நிறக்க பெருங்காயம், குட்டி டீஸ்பூனு, பெரிய டீஸ்பூனோட அளந்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போதும். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தெறிக்கும், அதனால கொஞ்சம் தள்ளி நின்று கிளறி விடுங்க. இனி கொதிக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரிக்கும். இதை மொத்தத்தையும் இதில் வழிச்சு விட்டுடலாம். இதை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் தீயை குறைச்சிட்டு மூடியை திறந்து கிளறுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் தெறிக்கும். இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன், மூடி போட்டுடுறேன். இந்த மூடியிலே செதறி செதறி உள்ளே விழுந்துடும். அதுக்கப்புறம் தீயை குறைச்சிட்டு திறந்து ஒரு தடவை கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதனால சேர்ந்து வரும்போது நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். திறந்து வச்சே கொதிக்க விட்டால் எல்லா பக்கமும் தெறிக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, இது வரைக்கும் நான் மூடி வச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தடவை திறந்து திறந்து தீயை குறைச்சிட்டு திறந்து கிளறிட்டேன். இந்த இருக்கு பாருங்க. இப்போ இப்போ தீ குறைச்சிருக்கேன். இப்போ ஆக்சுவலாக அது ரொம்ப தெரிக்காது. ஒரு ஸ்டேஜ் வத்துனதுக்கு அப்புறம் தெரிக்காது. இந்த மூடியில பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. அது ஒவ்வொரு தடவையும் திறந்து நம்ம கிளியர் இது கிளறும் போது இது அப்படியே உள்ள அது உள்ள வழிச்சு விட்டுருவோம். அவ்வளோதான்.
இப்போ இது ரொம்ப தெறிக்காது. என்னென்னா இந்த எண்ணெய் வந்து மேலே லேசாக வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த தீயை குறைச்சி மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க, அப்புறம் எடுத்துடலாம். ரொம்ப அப்படியே தொக்காட்டம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. ஒரு தளதளப்போடு இருந்தால் தான் நம்ம வந்து எதையும் தொட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி அந்த வகையில் அதை தொட்டுக்கலாம். இப்போ வந்து தீயை குறைச்சிட்டு சாரி தீயை குறைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் கசிஞ்சிருக்கு பாருங்கள் பாத்திரத்துக்கு. இப்போ பச்சை வாசனை எல்லாம் எதுவும் கிடையாது, நல்லா இதுவாக இருக்குது. தீயை தூண்டிட்டு ஒரு பத்து செகண்ட் அப்படியே விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சரியாயிடும். ஊற்றின எண்ணெய் எல்லாம் வந்துருக்கு பாருங்க. இப்போ அடியும் பிடிக்காம கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் இந்த பக்கம் இருந்தால் போதும். ஆறு ஆறு என்ன கொஞ்சம் ஒரு துளி கெட்டியாகும், அவ்வளோதான். இந்த இதில் இருந்தால் தான் உங்களுக்கு தொட்டு சாப்பிடவோ கலந்து சாப்பிடவோ நல்லாயிருக்கும். இது வந்து பேசும்போதே வாய் ஊறுது. என்னன்னா அந்த புளி தக்காளி இருந்தது, அந்த வாசம் வர நல்லா. இந்த தக்காளி சட்னி வந்து சட்னி தான் சொல்லணும், ஏன்னா ஊறுகாய்லாம் சொல்ல முடியாது. இந்த தக்காளி சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறமா பொங்கல், இது எல்லாத்துக்கும் பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா பொங்கல் வந்து ஒரு மாதிரி சட்டிலாக இருக்கும். அதுக்கு வந்து உப்பு காரம் புளிப்பாக தொட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நான்லாம் என்ன பண்ணுவேன், இந்த சாம்பார்லாம் இருக்கு இல்லையா, பொங்கலுக்கு சாம்பார் சட்னி எல்லாம் தொட்டுக்கிட்டாலும் கூட கொஞ்சம் ஊறுகாய் வச்சுப்போம். ஸோ பொங்கல் சாப்பிடும்போது நல்ல உமிழ்நீரும் சுமக்கும் சுரக்கும். அது அதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த இந்த இது வந்து ஜீரண சக்தியும் கொடுக்கும். அந்த பொங்கலுக்கும் அது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த வகையில் இந்த சட்னி இந்த பொங்கலுக்கும் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லா விதத்துலையும் நல்லாயிருக்கும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வித்தியாசமான ஒரு தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சு எப்படி இருக்குன்னு காமிச்சிடுறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.